வடை நம்பி வெப்பை நம்பி வந்து நாங்கள் போட்டுருக்கு. இடம் தெரிஞ்சால் மட்டும் வாங்க.
இங்கே இருங்க, சும்மா வியூ சும்மா ஏ பாட்டுவை மட்டும் பார்க்க மறந்துடாங்க, அவ்வளோ அழகா இருக்கு வியூலாம், சும்மா வேற லெவலில் இருக்கு.
15 கிலோமீட்டர் எடுத்தோம், 30 கிலோமீட்டர் எடுத்துட்டு வந்தீங்க. ஒரு ரோடு தான் இருக்கும்.
ஒரு ரோட்டு தானடா அது? ஓமா, அங்கேருந்து பார்க்கும்போது ரெண்டு ரோட்டாக பிரிகிற மாதிரி இருக்கு. ஆனால் ரோட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்லுவாங்க, மினரல் வாட்டர், அந்த தண்ணி உற்பத்தி செய்கிற இடம் நினைக்கிறேன்.
ரவுண்ட் அவுட்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே இருந்தால் போகணும். கிட்டத்தட்ட 7 எத்தனை கிலோமீட்டர் காட்டுது ப்ரோ? 7 கிலோமீட்டர் காட்டுது. இங்கேருந்து போகணும். அதுக்கப்புறம் அங்கே போக வேண்டியதுக்கு உங்களுக்கு ஒரு வியூ ஒன்று காட்ட போகிறோம். வாங்க அந்த வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மேலே தான் இப்போ ஏறி நம்ம போகணும். இப்படி மேலே ஏறி கடை கடந்து போ. வாவ், டே கம்பியெல்லாம் கொடுத்துருக்கு. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆர்மி கேம்ப், யுத்த பயிற்சி பாடசாலை அமைது. நீ சிங்கள ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். தவறு விட்டோம் நண்பர்களே, வழியை தவறு விட்டோம். சிங்கள ஊர் இருக்கும் பார்த்துக்கொள்ளுங்க, கிராமங்கள், சிங்கள கிராமங்கள். இந்த கோகுல் மாதாஜி நம்பி வர தெரியும், எங்கேயோ சொல்லி சொதப்ப உண்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா அம்பாறையில் இருக்கோம். அம்பாறையிலேருந்து இன்றைக்கு நம்ம வாட்டர் ஃபால் நம்ம அப்புறம் இங்கேருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் நமக்கு 20 நிமிஷம் பிடிக்குது.
15 கிலோமீட்டர்.
இந்த வியூவெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. பெரிய வாட்டர் ஃபாலில் சின்ன ஒரு அளவான வாட்டர் ஃபால் தான். போய் பார்ப்போம் அந்த வியூவெல்லாம் அப்படியே இருக்குண்டு. உங்களுக்கு Ampara டவுனே அப்படியே சுற்றி காட்டணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம சேனல் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சிப்ப எங்கல ஏதோ வடையெல்லாம் வாங்கணும்னு சொல்லி என்னடா. சரி போய் வடையை கடையை வாங்கிட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்ப போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Ampara டவுன். ஆமாம், பழைய நினைவுகள் வந்து போதுனடா பைக்கில் ஃபீல் பைக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா Ampara டவுன். இது வந்து மணிக்கட்டு கோபுரம், கிளாக் டவர்னு சொல்லுவாங்க இங்கே அம்பாறையில் வந்து. Ampara பார்க்க வந்து பெரிய ஒரு டவுன் சிட்டி. ப்ரோ இப்போ நம்ம எதால போகணும் நேராவா? ஓகே, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேராக தான் போகணும். இப்போ இங்கேருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர் விழுது இப்போ ஃபுல்லாக. கனகாலத்துக்கு பிறகு இப்போ நம்ம Ampara வரோம். அது இப்போ நான் எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவே எடுக்க முடியாம போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் கிட்ட நான் வீடியோ போகல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொக்கடிச்சோல வீடியோ போட்டிருப்பேன் நினைக்கிறேன். அதான் ஃபர்ஸ்ட் வீடியோ இப்போ நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வீடியோ எடுக்கும். இங்க பாருங்க, இது குளமா ஆறா? இதோட சேர்ந்த மாதிரி பார்க் இருக்கு. உங்களுக்கு காலையில வாரதை விட நீங்க மாலையில, அதாவது பின்னேரத்துல வந்தீங்கன்னா நல்லா அழகா ஃப்ரீடமா சுத்தி திரிஞ்சு போகலாம். என்ன ஃபுல்லா ஆக்களை தரப்பாங்க. இப்ப கூட ஆக்களை தரப்பாங்க. தூரத்துல இடத்துல இருந்து வரவங்க கூட இந்த பார்க், அதாவது பார்க்கை காடு ப்ரோ, இந்த பார்க்கில் தான் லவ்வர்ஸ் ஜோடியை நீங்க கூடுதலாவே காணலாம். எங்க நம்மளோட ஊர் இருந்தாலும் சரி தான், வேற வேற வெளியூர்ல இருந்து இங்கே தான் வந்து இருப்பாங்க எல்லாரும். லவ்வர்ஸ் ஜோடி கூடுதலா வார இடங்கள்.
இப்போதைக்கு பார்ப்போம். அதுல கோயிலாடா அது. இங்கே இதுக்குள்ளேயே ஒரு Tamil கோயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓ my God, இது ஒரு அதிசயம். இதுக்குள்ளேயே Tamil கோயில் இருக்கு. ஆண்டவா, ஒன்று வச்சுக்காங்க, சண்டை இல்லாம பிரச்சனை இல்லாம இருக்கு. பரவாயில்ல, பாராட்டக்கூடிய விஷயங்கள் தான். யாருங்க கிட்டத்தட்ட நமக்கு இன்னும் மாமா மாமா சிக்னல் போட மாட்டாரா கடைசி மட்டும். எல்லா ஊர்லயும் அவங்கவுங்க ஊர்ல எல்லாரும் தெனாவட்டா தான் வேலை பார்க்கணும். ப்ரோ கொண்டு வா, எத்தனை எவ்வளோ கிடக்குன்னு. கிட்டத்தட்ட இப்போ நம்ம 7 கிலோமீட்டர் வந்து நேராக போனோம். அதுக்கு பிறகு வலது பக்கம் திரும்பணும்னு போட்டிருக்கு. பாப்போம் வாங்க. இது ஃபுல்லாக பாருங்க, வேலி கம்பி கொடுத்துருக்கு அப்படியே. ஆறு அங்கால் எனக்கு இது அங்கால் பெண்ணுக்கு ஆறு என்னடா அது பெரிய ஒரு ஆறு நினைக்கிறேன். என்ன அது ஃபுல்லாக அப்படியே வெளியே என்னது வேலி போட்டு கூட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆக்கள் போகக்கூடாதுன்றதுக்கு மட்டும் இல்லை, யானைகள் வந்து கூட வந்து நடமாட்டம் கூட வந்து இருக்கும் இரவேல ஆத்தால வாரது. ஏட்டா கல்முனையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப அடிக்கடி வந்து யானை வந்து கல்முனை பக்கம் உலாவி தெரியுது. இப்ப அங்க இருக்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலா அந்த வெடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வெடி இருந்து டிஎஸ்ஓபி சாலை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. டிஎஸ்ஓபி இதால கொடுத்துருக்காங்க. தெரியல, என்னோட ஃப்ரெண்ட் படி எனக்கு சொன்னாரு. இப்போ நம்ம மேலே ஏறி இந்த வியூவை காட்டலாம் தான். ஏறி பார்ப்போம்டா ஒரு ஏதாவது ஏறு. இதுல மேலே கட்டில ஏற இல்லை, அதில் ஏறி வச்சுட்டு ஏறுவோம். என்ன வருது என்ன இருக்கும்பா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே இருந்தால் போகணும். கிட்டத்தட்ட 7 எத்தனை கிலோமீட்டர் காட்டுது ப்ரோ?
7 நிமிஷம்.
7 கிலோமீட்டர் காட்டுது. இங்கேருந்து போகணும். அதுக்கப்புறம் அங்கே போக வேண்டியதுக்கு உங்களுக்கு ஒரு வியூ ஒன்று காட்ட போடுறாங்க. வாங்க அந்த வியூவை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மேலே தான் இப்போ ஏறி நம்ம போகணும். இப்படி மேலே ஏறி கடை கடந்து போவோம்.
ஏ தாமரடா,
வாவ், டேய் கம்பியெல்லாம் கொடுத்துருக்கு, அலர்ட்டாக இருக்கணும்.
இப்போ கூட கறந்து வராது.
இங்கே யாருங்க ஃபுல்லாக தாமரை கிடக்கு ஃபுல்லாக இங்கே. ஆனால் சரியான தாளமாக இருக்கும். இது வந்து யானைக்காக தான் கொடுத்துருக்காங்க கூடுதலாக அந்த கம்பி வந்து. ஏன்னா யானை வந்து ஃபுல்லாக காடு தானே. இங்கே வருங்க, இந்த தொங்கல் இருந்து அந்த தொங்கல் அப்படியே ஃபுல்லாக வளைச்சி வந்துருந்தீங்கன்னா காடு. இந்த காட்டில் இருந்து ஆட்கள் நைட்டில் வெளியே வருவாங்க அப்படியே. இது வந்து விகாரை. இங்கே
சூப்பராக வெயில் அடிக்கல, குளிருது.
வெயிலை பார்த்தீங்களா, சரியான வெயில் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் இப்போ நேரம் பேர் 9:30 இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே சரியான வெயிலாக இருக்குது அப்படியே. வெளிநாட்டு பறவைகள் இதுகளுக்கெல்லாம் எங்கே விசா இல்லாமல் எப்படி இந்த ஃப்ரீடம் வந்தது இல்லை. இங்கே ஒரு அண்ணன் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு.
அடிக்குது, கடும் வெயில் அடிக்குது. நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இந்த சிங்கிள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த மாதிரி நிறைய புல்லு வளரும். ஆனால் இதெல்லாம் மாடு சாப்பிடுதா சாப்பிடலையா? அந்த மாடு சாப்பிடல போல பெருசானடா மாட்டுக்கானடா.
மாட்டுக்கு தான் நினைக்கின்றது கிடக்கும்.
இது எல்லா ஏரியாலும் வளர்க்குறேன் இல்லை ப்ரோ, எல்லா ஊர்லேயும் போய்க்கல இப்படி நிறைய புல்லுலாம் கிடக்கும். இப்படியே இப்படி மாட்டுக்குண்டா இங்கே இருக்கிற மாடெல்லாம் கொடுத்து வச்ச மாடு. வாங்க இங்கே அப்படியே நம்ம போவோம். போவைக்கல எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். இங்கேருந்து மலை வியூவை பாருங்க. இங்கேருந்து மொழி தெரியாத ஒரு ஊருக்குள்ளே போகிறதே கொஞ்சம் இதான். நம்ம நாட்டிலேருந்து நமக்கே மொழி தெரியாது, சிங்களம் தெரியாது, அவங்களுக்கு Tamil தெரியாது, அதால் எங்களுக்கு சிங்களம் தெரியாது. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க இப்போ காட்டுறா ப்ரோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சேர்ந்த மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் அதால் அப்படியே வரலாம். இப்போ எதால போகணும் ப்ரோ? போகணும்
ஒரு ரோட்டு தான் அது போ.
ஒரு ரோட்டு தானடா அது. ஓமா, அங்கேருந்து பார்க்கும்போது ரெண்டு ரோட்டாக பிரிகிற மாதிரி இருக்கு. ஆனால் ரோட்டை பார்த்தீங்கன்னா ஓ பெரிய இங்கே பார்த்தீங்களா சிங்கிள் ஏரியாவில் எவ்வளோ எல்லாம் நீட்டாக இருக்குது உண்மையாக.
ரவுண்ட் அவுட் மாதிரி தெரிஞ்சுவா.
நிறைய பூ. இது என்ன அது ஹாஸ்பிட்டலா என்ன தெரிஞ்சுக்க அதில் இது பிரதேச அப்படியே தான் இருக்கும் போல். ப்ரோ நீ எதால போகணும் நம்ம?
ஒரு இதில்
ஆ இது வந்து காலேஜ் நேரம் தானே? அந்த கூகுள் மேப்பை போட்டா எங்கெங்க கூட்டி போதில்ல விட்டா கொலிச்சு ரோட்டு இல்லாத இடத்துக்குள்ள கொலிச்சுக்கலாம் கூட்டி உள்ளுக்குள்ள கெம்பஸில் போயிருப்பேன் போய் படிக்கிறதுக்கு.
ரோட்டு இல்லாததுக்குலாம்
ரொம்ப நாளாக ப்ரோ படிக்கணும் படிக்கணுன்றான் சேர்த்துட்டு இருக்கலாம் தான், கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு.
அதான் படிக்க போகல நம்ம.
இங்கே பாருங்களா, இந்த மாதிரி இடத்துல இப்படி போட்டு எடுக்க நல்லா தான் இருக்கும். அப்படியே வடிவா பாருங்க, நல்லா பெண்ட் ஒன்று வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாக அப்படியே பெண்ட் வந்து கொண்டு இருக்கு அப்படியே. இங்கே போகும். ஆனால் சிங்கிள் ஏரியாவில் பொறுத்த மட்டும் கூடுதல் அந்த மரங்களை அழிக்கிற வீதம் வந்து குறைவு. ஆனால் அந்த யானைகள் எப்படி தான் வந்ததில்லை, ஒரு காற்றுக்கிற மரங்களை அழிச்சா தான் யானை வந்து ஊருக்குள்ளே வரும். ஒரு வேளை அங்கால மரத்தெல்லாம் ஃபுல்லாக அழிச்சு விட்டானுங்களா, இல்லை நம்மட பக்கம் துரத்தி விட்டானுங்களா, அதில் யாருங்க
நிறைய வெண்பொருள் பாருங்க.
உண்மை. இப்படி இந்த சிங்கிள் ஏரியாவில் மட்டும்தான் இப்படி இல்லை, நிறைய பெண்டு பெண்டு ஆடக்கும். யாருங்க எத்தனை பெண்டு வருது. ஸோ கழிச்சு போய்கொண்டே இருக்கலாம். வாவ், நமக்கு பிடிச்ச இடங்கள் ப்ரோ இதெல்லாம். எப்படி பார்த்தியா மாசா இருக்கா? இதோட வீயோடா நமக்கு இங்கே பாரு. பா என்னடா அவன் சத்தம் போட்டு வரான் ப்ரோ, பாரு ப்ரோ.
இது வந்து அந்த என்ன சொல்கிறாங்க, மினரல் வாட்டர், அந்த தண்ணி உற்பத்தி செய்கிற இடம் நினைக்கிறேன். என்ன இடம் இல்லை, welcome போட்டு அழிச்சிட்டான். இந்த வியூவை காட்டு ப்ரோ, இங்கே ரெண்டு இருக்கும்பா. சரி, வியூ ஒன்று காட்டலான்னு பார்த்தேன், மேலே ஏற இல்லாது. சரி, நம்ம இங்கே இங்கே எடுத்தா இங்கே எடுத்தா எப்படி எடுத்தா ப்ரோ? இந்த வியூவை பார்த்தா அங்கே அவரத்தை வச்சு ஒரு இடத்துல நின்று எடுத்து காட்டும். இன்னும் எத்தனை கிலோ இதில் ஏற இல்லாது.
இது வேற முந்நூறு
ஓ, வேலியை தூக்கி முன்னுக்கு ஓடுறத ஏற இல்லாது. ஆனால்
ஆத்திலே தான் போகும்.
ஓ ஆத்தோரத்தால் தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். இங்கே பக்கம் வயல், இங்கே பக்கம் ஆறு, நடுவில் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். ஆனால் இங்கே பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாண்டு வெயில் அந்த இது காட்டலடா கூலிங். ஆத்தோரத்தால் போகிறதுல பார்த்தீங்கன்னா சரியான கூலாக இருக்குது. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது மேப்பில்?
4.5
இன்னும் 4.5 கிலோமீட்டர் இருக்குது. அதுலேருந்து வலது பக்கம் திரும்பணும் அப்போ போட்டிருந்தேன். பார்ப்போம், இதுக்கு மேலே ஏறி பார்க்கலாம் தானே. கட்டிக்கானல் இங்கே பார்க்குற அப்படி இருந்து தண்ணி வர விருத்த பார்த்தியா சார், தண்ணியை அடித்து தள்ளிட்டு போயிடாப்பா. எப்படியாச்சும் இந்த இடத்த முடிக்கிறதுக்குள்ள நான் இந்த ஒரு வியூ உங்களை காட்டி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓவர் எங்கேயாச்சும் நின்று சரி வீடியோ எடுப்போம். சார் கிட்ட போகாத அளவுக்கு கம்பி அள்ளி அள்ளி போட்டுச்சுக்கானே இல்லடா. ஏன் பார்க்கக்கூடாது போட்டுருக்காங்களோ? ஒருத்தன் எடுப்போம், பார்த்துட்டு எட்டி பார்த்துடுமா?
கரண்ட் போகாது, பிரச்சனை இல்லை. காப்பாற்றுட்டு உடனே நிற்க நீங்கள் போகாது.
ஓமா அலர்ட்டில் வந்துருக்குடா. வா
இந்த கரண்ட் தூக்கி அடிச்சது நம்பர் வரதுக்கு
ஃப்ரெண்ட்ஸ் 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 யாருங்க இந்த அவரத்தால் வரலாம் போல், கொஞ்சம் குளிக்கிற இடங்கள் போல். என்ன இதில் அந்த இருக்கு தெரியுதா? இவரத்தால் வரலாம் போல். இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா யானைக்காக தான் இந்த கம்பியை போட்டுருக்காங்க. மேலே வாகனம் வந்து போய் தெரிஞ்சுக்கு.
என்ன கரண்ட் அடிக்கலையா?
அப்போ நீ பயத்துலன்னு வருது.
கரண்ட் இப்போ திறக்க மாட்டான். 6 மணிக்கு இப்போ கரண்ட் வரும். இல்லை இந்த இடம் நான் நினைக்கிறேன்.
இந்த வாட்டர் ஃபாலாக இருக்காது, அது இன்னும் 7 கிலோமீட்டரில் வெட்டணும்டா ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ ஓரளவு காட்டியாச்சு இந்த இடத்துல உங்களுக்கு. ஓ ஓ ஓ எப்படி இருக்கு?
குட்டியா
ஏ எப்படி இருக்குண்டு போனால் முன்னுக்கு இருக்கணும் ப்ரோ.
ஃபோன் மட்டும்
ரூம்ஸ் அவைலபிள்.
இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆர்மி கேம்ப் ஃபுல்லாக இதெல்லாம் கேம்ப் தான் அப்படியே. அவன் அப்படிதான் வானம் ஓடுறானுல்றா. யுத்த பயிற்சி பாடசாலை அமைது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா யுத்தத்துக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குற இடம், பாடசாலை பயிற்சி கொடுக்குற இடம். யாருக்கு யுத்தம் பண்ணுறதுக்கு பயிற்சி கொடுக்கீங்களோ தெரியல.
ஒரு மாசம் ட்ரைனிங் நீ போயிட்டு வரையா?
நாங்க வேண்டா கொடுக்கண்டா அவனுங்களுக்கு ட்ரைனிங் வேற சொல்றேன். பாருங்க,
தூக்கி தூக்கி போடுதுடா.
தூக்கி தூக்கி போடுங்க. ரோட்டு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா தார் ரோடு தான், தூக்கி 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 போடுது. சொக்கட்டால தூக்கி தூக்கி போட்டு வருது. ஆனா எந்த கதையும் இல்லை. இதுக்கு பின்னரத்துல இந்த ரோட்டாலெல்லாம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. யானை எந்த பக்கத்தாலையும் வரலாம். என்னடா ப்ரோ
பேர் பக்கத்துல வரலாம் பறந்து.
ஃபுல்லா மலை காடு. அந்த பஸ்ஸை வரான் அப்படி தூக்கி தூக்கி போட்டு வருது பாத்தியா? இங்க பாருங்க, இங்கே கொஞ்சம் வெயில் கூட இருக்குடா. இங்கே திரும்பி
பார்த்த
ஆத்தால வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் குறைவா இருந்தது. இங்கே வெயில் கொஞ்சம் கூட தான் இருக்கு. பொதுவாகவே சிங்கள ஏரியா பக்கம் பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் குறைவா தான் தெரியும். இவனு எங்கடா திடீர்னு வந்தார்கள். இது வந்து சிங்கள சவுக்கால் என்னடா இது
நாய்க்கிளையும் பார்த்தியா? வீட்டுக்கு திறத்து வருது.
நம்ம இடத்துல.
நம்மளுக்கு திறத்து
டேய் அது சீசன்டா. இப்ப ஒரு வட்டம் ஒரு ஆணை துரத்தி தெரியுது. ஏனுங்க ரோட்டா தப்பா ரோட்டால போறதுல விடிஞ்சிருக்கு போல இருக்கு.
வீட்டுக்கு போடுவோம்.
இப்படிதான் கொல்லியெல்லாம் கூட கூடுதலாக பார்த்தீங்கன்னா சிங்கள ஏரியாவில் விற்பாங்க விடுது, கொத்தி விற்பாங்க அப்படியா.
நான் போயிட்டு அங்கே பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு என்ன மாதிரி வாட்டர் ஃபாலில் நீங்கள் எல்லாம் குளிக்கலாமா, ஒஸ்தா என்ன மாதிரி சேஃபா. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இங்கே குளிக்கலாம். சரி, நம்மளோட ஏரியாவில் மட்டும் Tamil ஏரியாவில் மட்டும் சிங்களம் இங்கிலீஷ் எல்லாம் எழுதி வைக்காங்க. சிங்கள ஏரியா பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை இங்கிலீஷே கூட காணல, ஃபுல்லாக சிங்களத்தெல்லாம் கிடக்கு. அதை எப்படி வாசிக்கிறோம் நம்ம? போண்டா என்னடா இருந்தா போல டக்குன்னு மியூசிக்கை போட்டானே. சும்மா குலுக்கு பாட்டு வருது அப்படியே. என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பைக்கில் வந்து இபி Ampara டிஸ்ட்ரிக்ட்ல கிழக்கு மாகாணம் முழுவதும் இபி தான். அதாவது ட்ரிங்கோ Ampara அக்கரைப்பத்து பொத்துவில் எல்லாமே இபி நம்பர் பிளேட் முன்னுக்கு. அதால் பெரும்பான்மையான ஆட்கள் இப்போ நினைப்பாங்க என்ன தெரியுமா, நான் கதைக்காமல் இருக்கிறவடைய சிங்கள பொடியன் தான் நினைப்பாங்க. கதைக்க வலிக்கிட்டா தான் தெரியும் Tamil பொடியன்றது. அதை மாதிரி தான் பிரச்சனை இப்போதைக்கு. அது வேற இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ இன்றையோட ரெண்டாவது நாள், யார் யார் என்னென்ன குலவெறியில் இருக்கானே தெரியல.
500 மீட்டர்ல இடது பக்கம் தலைவர், வலது பக்கம் தலைவர்.
ப்ளஸ் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர்ல வலது பக்கம் திருமணமாம். இந்த கோகுல் மாதாஜி இப்போ எங்களை எங்கெங்க கொண்டு போக போகுதுன்னு தெரியல. அதை நம்பி வேற களத்தில் இறங்கிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் சந்தை சொல்லுவாங்க, நாலாம் சந்தை வந்து வருது. அதுல இருந்து நம்ம வலது பக்கம் திரும்பணும் போகுது. இந்த ரோட்டா அப்புறம் பாரு எத்தனை மீட்டர் காட்டுது. அப்போ ஊருக்குள்ள போகுது இதுதானே பாப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம தனி சிங்கிள் ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். ஃபுல்லாக சிங்கிள் ஏரியா தான். யாருக்குடா போட் போட்டு கேடு கேட்டு அடிக்க போறானுங்களா அது இல்லை.
எனக்கு இப்போ மைனர் போயிட்டு போயில
நீங்கள் மிஸ்டர் மைனர் குஞ்சுனே இப்படி சொல்லி ஏமாத்துவாங்க. டே தாடிக்காரா வாடா ஃபர்ஸ்ட் உனக்கு தான் அடிப்பான். யாருங்க ஃபுல்லா இந்த கோகுல் மாதாஜியை நம்பி வாரதே பெரும் கஷ்டம் தான். இப்படிதான் எங்கேயாச்சும் ஒரு ஊருக்குள்ள கொண்டு விட்டுரும். சிங்கிள் ஏரியா வழியே தான்டா இருக்கு. சரியா பார்வைக்கு நம்மளோட குழனி சைடு மாதிரி இருக்கு. என்ன அங்கே இப்படி புல் இருக்காது, இங்கெல்லாம் புல் இருக்குனே.
நான் உங்களை வைத்தோம்.
அதான் பார்வைக்கு அப்படி தான் தெரியுது. ஆத்துக்கங்கால வந்த மாதிரி இருக்கு வாங்க குழனி சைடு பார்க்கும் அந்த மாதிரி. ஆனால் இந்த இவங்க குளிக்கிறதுக்கெல்லாம் அந்த இதில் அமைப்பெல்லாம் அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க, வடிவா இருக்கு.
என்ன 15 கிலோமீட்டர் நான் காட்டுறேன் வந்து
ஓ, இப்போ எத்தனை கிலோமீட்டர் வருது?
அந்த 15 தாண்டி பார்ப்போம். 15 கிலோமீட்டர் இப்போ என்ன 600 இது காட்டுது, 600 மீட்டர்
இல்லை இல்லை, 600 எதில் விட்ட காட்டுது?
ஒரு ரோட்டு காட்டுது.
600 மீட்டர் எதில் வெட்டுண்டு காட்டுது ப்ரோ. மெப்ப காட்டு ப்ரோ. போசுமா
போகுதுடா, ரெண்டு போய் கொண்டு போ பைக் வர சொல்லு.
600 மீட்டரில் ஒரு 400 மீட்டரில் வலது பக்கம் திரும்பணும். வா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னமா இருக்குண்டு. யார வீட்டுக்குள்ளே போக போகிறது இல்லை இந்த கோகுல் மாதாஜி. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாக்கு மரம். பெரும்பாலும் நீங்கள் இதுக்கான வாரதை தவிச்சு கொள்ளுங்கண்ணே. ஃப்ரெண்ட்ஸோட கூட பேர் இருந்தால் புடிய மாதிரி செட்டாக வந்தால் வாங்க. எதில் போகிற போகுது?
ஆ வீட்டுக்குள்ள ஏற ஏரியா அமைப்பு
கோகுல் மாதாஜியை நம்பி வந்ததுக்கு வருவியா வருவியா வருவியா?
இந்த ஆத்துக்குள்ள செத்து போயிருக்கான்.
பேஜாவை டம்புல ஒரு வாட்டர் ஃபாலுக்குள்ள இறங்கி குளிச்சிக்கலாமோ?
நான் நினைக்கிறேன் இதோட திரும்பி வீட்டை வர பெட்டர் நினைக்கிறேன்.
ஆ இல்லை இல்லை, இது இன்னும் வரல தானே, பார்ப்போம். பயப்படுறியா? இவனோட ஏரியாண்டா அவ்வளோ பயப்படுறியா? பயப்படக்கூடாது நம்ம. அப்போ இல்லைண்டா, போய் வெளியே சொல்லாத. சாண்டவா, எங்கடா போகுது இதெல்லாம்?
கொஞ்சம் கண்ணை ரோட்டை காட்டுக்கு
மெயினோரமாக இருக்கிற இல்லையா இதெல்லாம்? இப்படி தானே போகும்.
வலது பக்கம் மட்டும்
தானே போகுது. இந்த அம்மாட்ட கேட்கறதுக்கு என்னடா நம்ம கிடைக்கலாம்?
அப்புறம்
அம்மா அந்த நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குன்னு கேட்பானு.
அப்படி நான் என்னண்டு கேட்போம் மாறியாது பிரச்சனை இல்லையா?
அவ என்னன்னு கேட்கறதுக்கு உனக்கு தெரிஞ்சிடும் சீக்கிரம் கூட. இது என்ன தெரியுமா, பற்ற வச்சுக்கான தானேடா அந்த ரெக்கு அடிக்கிற அடி தான் அது.
தலை ஆக்களை வீட்டை போகண்டாது. என்னடா நீங்கள் படுக்கிற படுக்க
ஜெயந்திக்கு ராகேந்திர
இங்கே தான் போகுது. வழியை தவறு விட்டோம் நண்பர்களே, வழியை தவறு விட்டோம். யாரோ செய்த சதி.
15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் கணக்கு போட்டு நினைக்கிறேன்.
இந்த நீ எத்தனை கிலோமீட்டர் காட்டுது?
400.
400 மீட்டர் எங்கே ரைட்டாக லெஃப்டாக காட்டு? போனால் கொஞ்சம் உண்டா? நான் நம்ம எப்போ பார்க்கணும்? 400 மீட்டர் வலது பக்கம் திரும்பணும். அப்படி எங்கடா இது ஊருக்குள்ள கல்லெல்லாம் போட்டு ஓட்டு கொடுத்துருக்கானே. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் சிங்கள ஊர் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. கிராமங்கள், சிங்கள கிராமங்கள்.
In 200 meters, turn right onto Himitarala Road.
அடே கோகுல் மாதாஜி, சிங்கள கையில் அடி வாங்கி தராமல் இருக்க மாட்டா போலாம் தெரியுது. இந்த கோகுல் மாதாஜியை நம்பி வர தெரியும், எங்கேயோ சொல்லி சொதப்ப உண்டு.
Turn right onto Himitarala Road.
அந்த படம் இருக்கு கொஞ்சம்.
என்ன திரும்பி மெயின் கொண்டு தேத்துது?
Continue on Himitarala Road for 4 kilometers.
நீ என்ன சொல்ல வர கொண்டு வா. பொய்ய சொல்லி எங்கள் ரெண்டு பேரும் கூட்டி தர்ற, எங்கே கூட்டி தர்ற? இன்னும் 3.5 கிலோமீட்டர் காட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோகுல் மாதாஜி கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க.
3.5 கிலோமீட்டர், 3.5 கிலோமீட்டர்.
எப்படி
நான் சொன்னேன் ஒன்னே நான் இந்த கூகுள் மேப் போட்டோ இருக்கா வீட்டுக்கு போய்
கோகுல் மாதாஜி சதி பண்ணிட்டா, எங்கெல்லாம் கூட்டி வரான்னு தெரியல. இங்கே இருங்க விகாரம். இது நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது தெரிஞ்ச விகாரம் மாதிரியே இருக்கேடா. அது இல்லை நினைக்கிறேன். லைனில் இவங்கெல்லாம் யாரு? சிங்கள ஏரியாலும் குலோனி ஏரியா மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன கொஞ்சம் மொழி தான் வித்தியாசம், மற்ற மொழியெல்லாம் ஓகே சேம் தான். இருக்கிற சந்து புந்தெல்லாம் நாங்கள் ஓடித்துறோம். எங்களை மாதிரி ரைடர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் பார்க்க முடியாது. எங்கடா இன்னும் வழி வரல, நேரா போ நேரா போண்டு.
எங்கே அந்த குளிக்கிற இடத்தனாலும் கொஞ்சம் பார்க்க தான் வேணும். கடைசியாக நம்ம வந்த அந்த முன் ஏரியா தான் வரப்போகுது. அது இல்லை ப்ரோ, இங்கே இதே சவுக்கால கண்டல வரும்போது எங்கேயோ எல்லாம் பார்க்குறதுக்கு சேமாக தான் இருக்கு. என்னடா இது இன்னும் வரலையாடா ப்ரோ? எத்தனை கிலோமீட்டர் காட்டுது? இன்னும் 2.2 கிலோமீட்டர். புடி அதுக்குள்ளேயும் ஒரு பெண்டு வருது. ஆனால் பிரச்சனை இல்லை, எங்கே பொடியன் சட்டை காணல. நம்மளை நல்லா சுற்றி திரிஞ்சு கேட்டுருவோம். நீங்கள் அதை மட்டும் காணலை. ஓ my God. இங்கே ஆம்பளையோட பொம்பளை தான் கூட பைக் ஓடுது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த சிங்கிள் ஏரியாவில் வந்து கூடுதலாக அந்த வேலியெல்லாம் இல்லை, கம்பி கம்பியெல்லாம் போட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நிலத்தை எப்படி தான் பிரித்து எடுப்பாங்களோ எனக்கு தெரியல. விற்கல என்ன செய்கிறாங்களோ அப்படிலாம் தெரியல. ஏற்றுக்கு கொடுப்பாங்க போல அப்படியே. பொம்பளை பிள்ளையெல்லாம் இங்கே பைக் ஓடுது, ஆம்பளை பிள்ளைலாம் சைக்கிள் ஓடுறாங்க. நாடா நடக்குது இங்கே. எங்கே அந்த வாட்டர் ஃபால்? இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? ஆ ஆடா
ரோட் அங்கே போய் முடியுதுன்னு நினைக்கிறேன்.
வாவ், இப்போ கடைசி அந்த ஆசை ஆற்றுக்குள்ளேயே வந்துட்டு மேடா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் பள்ளத்தை பாருங்க. ஒரு பக்கம் விழுந்தா உருண்டு போய் வயலுக்குள்ள கிடப்போம், அடுத்த பக்கம் விழுந்தா நீச்சல் தெரியாம ஆத்துக்குள்ள கிடப்போம், முதலிட்ட கிடப்போம், முதலிட வாயில குந்திட்டு கிடப்போம்.
முதல்ல கிடக்கும்.
என்ன விட சதா இவனுக்கு தான் கொஞ்சம் கூட இருக்கு. எடுக்கல முதல்ல இவனை எடுத்துக்கோ ஃபர்ஸ்ட்டு.
அது இல்லாட்டி வாழ நம்மள நிறைய பேர் விரட்டி அடிப்பானுங்க.
இங்கே பாருங்க இந்த வியூ நீ. வா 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 வா. கிட்டத்தட்ட நம்ம வந்து
இந்த ரோட்டுக்காக நான் போக சொன்னதுதான்.
இந்த ரோட்டு வியூக்கு அந்த சொன்ன இங்கே இருக்கு இந்த தென்னை மர காட்சியில் ஒரு இடத்துல என்னென்ன நின்று இந்த வியூவில் கொஞ்சம் காட்டிட்டு கிளியர் இல்லையா?
இல்லை கிளியர் இப்படி தான் கிளியர்.
சரி, உங்களோட ஆசை.
என்ன வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்கிறா மாதாஜி. வா வா வா. இந்த வியூவை பார்த்து தான் நாங்கள் வரணும்னு முடிவு பண்ணோம். ஆனால் அதுக்கு இவ்வளோ தூரம் சுற்றுவோன்னு எதிர்பார்க்கல. எவ்வளோ தூரம் சுற்றி கொண்டிருக்கோம். இந்த வியூவுக்கு ஓகே.
இந்த கடை
Your destination is on the right.
ஆப்பா
குளிக்க விடலாம் தடையா கொக்கோ பொறுத்து தடையா.
ஆ நீர்த்தேக்கம் உங்களுக்கு குடிநீரை வழங்கும் பிரதான நீர்த்தேக்கம் ஒன்றாகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம். உண்மையாகவே அவ்வளோ பெரிய நீர்வீழ்ச்சி இல்லாட்டிக்கும் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. அதை நீங்கள் அடுத்தடுத்த வீடியோலாம் பார்ப்பீங்க. இந்த இடத்த சும்மா மேலோட்டமாக நாங்கள் காட்டுறோம் பாருங்கள்.
சத்தியமா வடை நம்பி வெப்பை நம்பி வந்து நாங்கள் போட்டுருக்கு. இடம் தெரிஞ்சா மட்டும் வாங்க.
இங்கே இருங்க, சும்மா வியூ சும்மா ஏன் பாட்டுவை மட்டும் பார்க்க மறந்துடாங்க.
15 கிலோமீட்டர் எடுத்தோம், 30 கிலோமீட்டர் அடிச்சுட்டு வந்தீங்க.
அவ்வளோ அழகாக இருக்குது. வியூலாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. சமைச்சு சாப்பிட்லாம் போல். இங்கே சமைச்சு சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்றானுங்க இங்கெல்லாம். அவ்வளோதான் கிடக்கு. இப்போ அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாம் இங்கே வச்சுக்க நான் அப்டேட் பண்ணுறேன்.
அந்த கடையெல்லாம் கொண்டு வரதில்லை, எல்லாம் பற்றி நடத்துது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.